ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருகனோட அறுபடை வீடுகளில் 2ஆம் படை வீடான திருச்செந்தூர் கோயிலுக்கு போக போகிறோம். எனக்கு திருச்செந்தூர் கோயிலை பற்றி தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம கேரளாலேருந்து லீவுக்கு ஊருக்கு வரதுக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணியிருந்தோம், தம்பியோட பர்த்டே அன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. போகிற வழியில தான் எங்களோட சாஸ்தா கோயில் இருக்குது. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் கிளம்பியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து ஒரு 9 மணிக்கு கிளம்பியாச்சு. நம்ம திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில தான் எங்களோட சாஸ்தா கோயில் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி ஃபுல்லாக வாழை மரங்களாக தான் இருக்கும். இந்த இயற்கைக்கு நடுவில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலோட பேரில் தான் ஒரு படம் வந்துருச்சு, பரியேறும் பெருமாள் அப்படின்னு. யாரெல்லாம் இந்த படம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து சுவாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்த நாள் பங்குனி உத்திரம். எல்லா சாஸ்தா கோயிலையும் பங்குனி உத்திரத்து அன்னைக்கு கொடை நடக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் அன்னையிலேருந்து 8வது நாள் தான் கொடை நடக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம Keralathil Tamilachi சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தம்பிக்கு தான் இன்றைக்கி பர்த்டே. நம்ம அடுத்தது திருச்செந்தூருக்கு கிளம்பியாச்சு. கருணை கடலே கந்தா போற்றி. நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தாச்சு. அறுபடை வீடுகளில் இது 2ஆம் படை வீடு. அறுபடை வீடுகளில் இந்த கோயில் மட்டும்தான் கடலோரத்தில் அமைஞ்சிருக்கு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. எல்லா அறுபடை கோயில்களும் குன்றின் மீது தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் கடலோரத்தில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இது வந்து குன்றின் மீது தான் அமைஞ்சிருக்கு. சந்தன மலை மீது தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூருக்கு வந்து கடலில் புனித நீராடிட்டு விநாயகரை முதல்ல வழிபட்டுட்டு அதற்கு பிறகு தான் முருகனை வழிபடணும் அப்படின்னு வழிபாட்டு முறையை சொல்கிறாங்க. நாங்கள் வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே வந்து கடலில் காலை நனைச்சிட்டு தலையில் நீர் எடுத்து தெளிச்சிட்டு நம்ம சாமி கும்பிட போகலாம். இப்படியும் செய்யலாம். திருச்செந்தூர் கோயிலில் நிறைய கல்யாணங்கள் நடக்கும். மண்டபத்தில் கல்யாணம் நடந்தாலும் பொண்ணு மாப்பிள்ளையும் திருச்செந்தூருக்கு அன்றைக்கி சாமி கும்பிட வருவாங்க. நாங்களும் கல்யாணம் முடிஞ்ச அன்றைக்கே திருச்செந்தூரில் வந்து சாமி கும்பிட்டோம். திருச்செந்தூரில் மூவர் சமாதி, வள்ளி குகைன்னு அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குது. முக்கியமாக ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். நாழிக்கிணறு. அது கடற்கரையோரத்தில் இருந்தாலும் அதில் உள்ள தண்ணி ரொம்ப நல்ல நீராக இருக்குது. தம்பிங்க 2 பேருக்கும் நெற்றியில் வந்து வேல் வரைஞ்சிட்டு இருந்தோம். அவங்க 2 பேரும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அடுத்த நாள் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதுனால பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நம்ம வந்து சின்ன குழந்தைங்களை எங்கே கூட்டிகிட்டு போனாலும் தண்ணி ஸ்நாக்ஸ்லாம் எப்போவுமே நான் பேக்கில் வச்சுருப்பேன். நம்ம லைனில் கூட நிற்கும் போது விசிறி, தண்ணி, ஸ்நாக்ஸ் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கலாம். இந்த யானையோட பேர் வந்து தேவ யானை. நம்ம வந்து உள்ளே ஃபோன் கொண்டு போகக்கூடாது. சாமி கும்பிட்டுட்டு இப்போ வெளியே வந்தாச்சு.
திருச்செந்தூருக்கு போனதுக்கு ஞாபகமாக ஒரு கீ செயின் வாங்கியாச்சு. திருச்செந்தூர் கோயிலில் தினசரி அன்னதானம் உண்டு. அன்னதானத்துக்கு நம்மளால் முடிஞ்ச தொகையை நம்ம கொடுக்கலாம். தம்பி பர்த்டே அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன அமௌண்ட்டை நான் அன்னதானத்துக்கு கொடுத்துட்டோம். இது வரைக்கும் நடந்த எல்லா நல்ல விஷயத்துக்கும் நன்றி சொல்லிவிட்டு இனிமேல் நடக்க போகிற விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே அமையணும் அப்படின்னு நினச்சி நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. நாங்கள் வெளியே வரவும் மணி 4 இருக்கும். கூட்டம் நல்லா குறைஞ்சிட்டு. குமரகுருபரர் சின்ன குழந்தையில பேச முடியாமல் இருந்தார். அப்புறம் திருச்செந்தூருக்கு வந்து தான் Murugan வந்து அவர் முன்னாடி சின்ன குழந்தையா தரிசனம் கொடுத்து அவரை பேச வச்சதா அவருடைய நூல்களில் இருக்குது. வருஷம் வருஷம் சூரசம்ஹாரம் வந்து இந்த கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெறும். எங்கள் அப்பா தம்பி பர்த்டேக்கு ட்ரெஸ் இருக்க சொல்லி பைசா கொடுத்துருந்தாங்க. திருச்செந்தூர் கடையில் 2 குட்டீஸ்க்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.